வாழ்க வளமுடன். அருட்பெயர் ஆற்றலின் கருணையினால் உங்கள் உடல்நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், விஞ்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்வீர்களாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான தலைப்பு. எந்த விதத்திலேயாவது இந்த ஜோதிடம் உண்மை சொல்லுதா, இந்த ஜோதிடம் உண்மையானதா அப்படிங்கிறத பற்றி ஒரு சிறு விளக்கம் பழைய நூல்களில் எடுக்கப்பட்டது. இந்த ஜோதிடம் ஒருவேளை உண்மை இல்லைன்னு சொல்லி இருந்தது அப்படின்னா, நூறு சதவீதம் இது உண்மை இல்லை அப்படின்னு சொன்னால் எப்போவோ விஞ்ஞானம் இதை கீழே தள்ளியிருக்கும். இதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை, இவங்க சொல்கிற மாதிரி எதுவும் நடக்கலை அப்படின்னு சொல்லியிருந்தா இந்நேரம் ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு சாஸ்திரமே இருந்திருக்காது இந்த உலகத்தில். இன்னைக்கு இன்றைய கூடிய வானியல் விஞ்ஞானத்தினோட தாய் பண்டைய ஜோதிட கலைன்னு சொல்லலாம். இந்த பண்டைய ஜோதிட கலையை உலகமே ஒப்புக்கொள்ளும் வகையில் வரலாற்று பக்கங்களை ஏகா ஏராளமான தகவல்கள் நம்மளுக்கு வந்து கொட்டி கிடக்குது. சுமார் நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வானில் உள்ள கோள்களுடைய அடிப்படையில் ஜோதிடம் கணிப்பதில் முன்னோர்கள் மிகப்பெரிய நிபுணர்களாக இருந்திருக்காங்க அப்போவே. இப்போது ஜோதிடம் ஒருவேளை உண்மை இல்லை, அது தவறான பாதைக்கு நம்மளை இட்டு செல்லுது அப்படின்னா, இந்த வருட காலங்களில் ஒரு குறிப்பிட்ட ஒரு கிரகமும் இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு கிரகம், அதாவது குரு சனி, இந்த கிரகத்தோட சேர்க்கை ஏற்பட்ட ஒவ்வொரு வருஷமும் ஒரு பாதிப்பான நிகழ்வுகள் நடந்திருக்குது. ஏன் இந்த இணைவுக்கு மட்டும் அந்த நிகழ்வு நம்மளுக்கு நிகழணும்? பர்டிகுலராக ஒரு ஒரு சப்ஜெக்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா, அப்போது ஜோதிடத்தில் ஏதோ இருக்குது அப்படின்னு சொல்லி மற்றவங்களும் நம்புகிறாங்க. வெளியே புறத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா அது தவறு இல்லை, உண்மை இல்லை, போராண்டி ஜெயிச்சிடலாம், கிரகங்கள் அதுக்கு காரணம் இல்லை அப்படின்னு ஒரு சாரர் பேசுகிறாங்க. இருக்கட்டும். ஆனாலும் இதை வந்து க்ளோஸ் பண்ண முடியல. காரணம், இது கடல் அளவு பெருசுன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் வானசாஸ்திரம் ஜோதிட சாஸ்திரம் ஒட்டி பிளந்த இரட்டை குழந்தைன்னு சொல்லியிருக்காங்க. மத குருமார்களே வானியல் வல்லுநர்களாகவும் ஜோதிட விற்பனர்களாகவும் ஒரு அரசுக்கு ஆலோசனை குழற்சியாகவும் இருந்திருக்காங்க. அவருடைய கணி கணிப்பு அப்படியே பளிச்சிருக்கு, எந்த விதத்திலையும் மாறாமல். அதுக்கு உதாரணம், கலீலியோவும் நியூட்டனும் தோன்றுவதற்கு பல நூறு வருடத்துக்கு முன்னாடி கனடா, பாஸ்கரா, ஆரியப்பட்டா இந்த மாதிரி பேர் உள்ள சாஸ்திர நிபுணர்கள் இந்தியாவில் தோன்றி வானில் குறித்து மிக அற்புதமான அவங்க எண்ணங்கள் மூலிமா ஒரு உண்மையை கண்டுபிடிச்சிருக்காங்க. மிகப்பெரிய உண்மையை கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம் இவங்க மூணு பேரும்.
இந்த கன்னடா, பாஸ்கரா, ஆரியப்பட்டா அப்படிங்கிற மிகப்பெரிய விஞ்ஞானிகள், மிகப்பெரிய நிபுணர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்கள வர்ணிக்கவே முடியாது. அவ்வளோ பெரிய உண்மைகளை அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னைக்கு பல ராக்கெட்டுகள், இன்னைக்கு இருக்கக்கூடிய அத்தனை கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட சமாச்சாரங்களை வச்சு கண்டுபிடிச்ச ஒரு சமாச்சாரத்தை சாதாரணமாக ஒரு தவத்தில் உட்கார்ந்து கண்டுபிடிச்ச இவங்க மூணு பேரும் மிகப்பெரிய விஞ்ஞானிகள்னே சொல்லலாம். பைபிளில் கூட பண்டைய எகிப்து சீன நூல்களில் நம்மளுடைய மகாபாரதம், ராமாயணம் இது போன்ற இதிகாசங்களில் வருங்கால நிகழ்வுகளை கணித்ததா பல குறிப்புகள் நம்மளுக்கு இருக்குது. இப்போது ஜோதிடம் பளிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிக்கு சின்ன உதாரணம், மாவீரன் அலெக்சாண்டருடைய அரண்மனையில் இந்திய ஜோதிட நிபுணர்கள் இருந்திருக்காங்க. அவங்க அலெக்சாண்டருடைய ஜாதகத்தை பார்த்துட்டு பாபிலோன் நகரில் நீங்கள் விஷம் வச்சு கொல்லப்படுவீங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட நம்ம எச்சரிச்சிருக்காங்க. இதனாலேயே பல ஆண்டுகள் வந்து பாபிலோன் நகருக்கு அலெக்சாண்டர் போவதை தவிர்த்து வந்திருக்கிறார். இறுதியாக வேற வழியின்றி பாபிலோன் நகரம் சென்ற போது இந்திய ஜோதிடர்கள் நம்ம கணிச்சபடி எதிரிகளால் உணவில் விஷம் வைத்து கொல்லப்பட்டார்னு சொல்லாம அந்த இடத்துக்கு ஜோதிடம் மிகப்பெரிய ஒரு குறிய நாட்டிற்குன்னு சொல்லலாம், பளிச்சிருக்கு. இதே போல இயேசு கிறிஸ்து பிறந்தபோது ஏரோது மன்னனின் அரண்மனையில் இருந்த ஜோதிட நிபுணர்கள் யூத குலத்தில் ஒரு குழந்தை பிறந்திருப்பதாகவும் அந்த குழந்தை யூத மக்களின் தலைவனாக மாறுவார் அப்படின்னு சொல்லியும் ஏரோது மன்னரின் பரம்பரையில் ஆட்சி அழிந்துவிடும் அப்படின்னு சொல்லி எச்சரிச்சிருக்காங்க அப்பவே. இதனால் கலக்கமடைந்த ஏரோது மன்னன் தனது நாட்டில் உள்ள ஒரு ஒரு வயதிற்குட்பட்ட அனைத்து ஆண் குழந்தைகளையும் கொன்றுவிட உத்தரவிட்டிருக்கிறார். ஆனால் இயேசு மட்டும் தப்பிச்சிட்டார். யூதர்களை காக்கும் கடவுளாக அவர் மதிக்கப்பட்டார். இந்த இடத்துக்கு ஜோதிடம், வானியல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஜோதிடம் பளிச்சது அப்படின்னு சொல்லலாம். இதே போல கம்சனுடைய கதையும் கிட்டத்தட்ட இதே தான். தனது தங்கைக்கு பிறக்கும் எட்டாவது குழந்தையால் தனது உயிருக்கு ஆபத்து என்று ஜோதிடம் சொல்லியிருந்தாலும் அப்படி சொல்லப்பட்டது இவர் நம்பியிருக்கிறார் இல்லையா? அந்த காலத்தில் அந்த அவர் சொன்னதை வந்து முழுசாக நம்பி தங்கையும் அவரோட கணவனையும் சிறையில் அடைத்து பிறந்த குழந்தையை பூரா கொன்றிருக்கிறாங்க. ஒவ்வொரு ட்ரிப்பு பிறக்கக்கூடிய குழந்தை அத்தனையும் கொன்றிருக்காங்க. ஆனாலும் கிருஷ்ணன் தப்பிக்க கடைசியில் கம்சனை வதம் செய்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. கிருஷ்ணன் தான் ஒரு அவதாரம் எடுத்து அந்த கம்சனை வதம் செய்ததா சொல்லுவாங்க. ஜோதிடம் அன்னைக்கும் பளிச்சுதான் இருக்குது. இதே போல இந்த ஜூலியஸ் சீசரனுடைய அரண்மனையில் ஸ்பூரினா என்ற மிக பெரிய புகழ்பெற்ற ஜோதிட நிபுணர் இருந்திருக்கிறார். இது ஆதாரங்கள் நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. தனது நண்பர்களாலேயே ஜூலியஸ் சீசர் கொல்லப்படுவார் அப்படின்னு சொல்லி சீசரை முன்கூட்டியே எச்சரிச்சிருக்காங்க. ஆனாலும் தடுக்க முடியல. ஜோதிடம் வந்து அந்த இடத்துக்கு பலிதமாயிருக்கு. நெப்போலியன் காலத்துல லினோர்மாண்ட் என்ற பெண் ஜோதிட நிபுணர் மிகவும் புகழ்பெற்று விளங்கினார். மாஸ்கோ மீது படையெடுத்து சென்றால் தோல்வி நிச்சயம் அப்படின்னு சொல்லி இவர் நெப்போலியனை எச்சரிச்சிருக்கிறார். ஆனால் அதை நெப்போலியன் பொருட்படுத்தாமல் ரஷ்யா மீது படையெடுத்து போகிற போது மிகப்பெரிய தோல்வியை தழுவினார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு வரலாறுல. அந்த இடத்துக்கு ஜோதிடம் மிகப்பெரிய ஆணிவேராக இருந்திருக்குன்னே சொல்லலாம், பளிச்சிருக்கு. இவ்வாறு பண்டைய காலம் தொட்டே வரலாற்றில் பல பக்கங்களில் ஜோதிட கலைக்கு பல ஆதாரங்கள் இருக்குது. குழந்தையோடைய பிறந்த மாதம், நேரம் அடிப்படையில் ஜாதகம் கணிக்கும் வழக்கம் ஏற்பட்டு புதிய பாபிலோனில் காலம் கிமு ஆறுநூறு முதல் முந்நூறு வரைக்கும் உள்ள காலகட்டங்களில் கணிக்கப்பட்ட பதினாறு ஜாதகங்களை அகரா அந்த அகழ்வாராய்ச்சி செய்வாங்க இல்லையா, அவங்க மூலியமா எடுக்கப்பட்டிருக்கு. இது எல்லாமே ஆதாரப்பூர்வமாக நம்மளுக்கு இருக்கத்தான் செய்யுது. இப்போது விஞ்ஞானம் போற்றப்படக்கூடியதாகவே ஜோதிடம் நம்மளுக்கு வளர்ந்துக்கிட்டு வருது. வெறும் ஏமாற்று வேலை, ஜோதிடம் உண்மை இல்லை, இதனுடைய வரலாறு சூட்சமம், இதெல்லாம் தெரியாதவங்க வேணால் ஒரு சில தவறான கருத்துக்கள் நம்மளுக்கு சொல்லலாம். அது நம்ம இருக்கட்டும், அதை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியம் நம்மளுக்கு இல்லை. ஜோதிடத்துடைய தோற்றம் அந்த வருடங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி, என்ன நடந்தது அந்த வருடங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி சில அந்த ஜோதிடத்தை பற்றி சில சின்ன சின்ன விஷயங்கள். உலகில் இந்திய ஜோதிடம் அப்படிங்கிறது காலத்தால் சோதிக்கப்பட்ட மிக பழமையான ஜோதிட முறை. ஜோதிஷம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஜோதிஷ அப்படிங்கக்கூடிய சமஸ்கிருத வார்த்தைக்கு ஒளியின் விஞ்ஞானம் அப்படின்னு சொல்லி பொருள். இந்து இல்லைன்னா இந்து ஜோதிடத்தை மேலை நாட்டினர் என்ன சொல்லுவாங்கன்னாக்கா வேதாங்க ஜோதிடம் அப்படின்னு சொல்லுவாங்க. வேத காலத்திலிருந்து ஜோதிட சாஸ்திரங்கள் சுவடுகள் நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிட்டே தான் இருக்குது. நமது வேதங்களில் சும் சுமார் கிமு நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஜோதிட சாஸ்திரத்தில் தெளிவாக நம்மளுக்கு ஜோதிட சாஸ்திரம் என்ன அப்படிங்கிறத அதனோட வரைமுறையை எழுதப்பட்டிருக்கு. இந்த ஜோதிட சாஸ்திரத்தோடைய அடிப்படை விதின்னு சொல்லி ஒன்று இருக்கு இல்லையா, அது என்னன்னாக்கா ஒரு கரு உருவாகும் நேரத்தை பொறுத்து எதிர்காலம் நம்மளுக்கு அமையுது. ஆண் பெண் உடல் உறவால் கருத்தரித்தல் அனைத்து மனிதர்களுக்கும் ஒரே நேரத்தில் நடைபெறது இல்லை. அதனால மாறுபட்ட ஜாதகம் நம்மளுக்கு அமையுதுன்னு எடுத்துக்கிறோம். கரும் வளரும் காலத்துக்குள்ளே நிலவும் கோள்களுடைய கதிர்வீச்சு, இதனுடைய அமைப்பு அந்த குழந்தையுடைய வளர்ச்சிக்கு முக்கிய பங்கு வகிக்கிறது. கரு வளர்ச்சி தாய அதாவது தாய்க்கு தாய் அவரவர் உடல்நிலை பொறுத்து நம்மளுக்கு எப்படி இருந்தாலும் மாறுபடும். இதன் காரணமாக ஒரே மாதிரி ஜாதகம் நம்மளுக்கு அமையாமல் போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சொல்லுவாங்க இல்லையா, ஏன் ஒரே நேரத்தில் இப்போ நம்ம இருக்கக்கூடிய பிரபலமான பிரபலம் அடைஞ்ச உலகமே போற்றக்கூடிய தலைவர்களாக இருக்காங்க இல்லையா, இவங்க பிறந்த நேரத்தில் அதே நேரத்தில் அதே ஹாஸ்பிட்டலில் அதே நேரத்தில் பல கோடி குழந்தைகள் பிறந்திருக்கும். ஏன் எல்லாரும் அதே மாதிரி தலைவராக முடியல அப்படின்னா அதுக்கும் சில காரணங்கள் நம்மளுக்கு இருக்குது. குழந்தை பிறக்கக்கூடிய தருணத்தில் நிலவும் கோள்களுடைய கதிர்வீச்சோடைய அமைப்பும் அந்த நேரத்தில் இந்த பிரபஞ்ச சக்தியுமே அந்த குழந்தையோட எதிர்காலத்தை நிர்ணயிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் உண்மை. இது வந்து விவாதங்களுக்கு அப்பாற்பட்ட ஒன்று. அது பூர்வ ஜென்ம பாவ புண்ணியங்களும் முன்னோர்களுடைய பாவ புண்ணியங்களும் பிறப்ப பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து சேருதுன்னு சொல்லலாம். கர்மா ஒரு மனிதனுடைய விதியை நிர்மாணிப்பதில் பெரும் பங்கு வகிக்கிறது அப்படிங்கிறது உண்மைதான். இதை த மறுக்க முடியாத ஒன்று. இது நம்மளுடைய வேதாங்க ஜோதிடம் அப்படிங்கிறது உறுதி உறுதியாக ஏற்றுக்கும். அவங்கவுங்க முப்பிரிவில் செய்தக்கூடிய நல்வினை தீவினைகளை தன்மையை பார்த்து உணர்ந்து நல்வினை செய்தவர் நன்மைகளையாகவும் தீவினை செய்தவர்கள் தீமைகளையும் அடையும்படி பிரம்மதேவனால் ஏற்படுத்தப்பட்ட கோட்பாட்டின்படி அமைவதுதான் இந்த ஜாதகம். இவங்க இடையில கேட்பாங்க, பிரம்மதேவன் அப்படிங்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று வச்சு எழுதிட்டு இருக்கிறாங்களா அப்படிங்கிற, அது பிரபஞ்சத்துக்கூட சம்மந்தப்பட்டது. அது இன்னொரு தனியாக பார்க்கலாம். பிரம்மதேவன்னா யாரு, எதுக்காக பிரம்மதேவன் நம்மளை குறிப்பிட்டாங்க, பிரம்மதேவன் அப்படிங்கிறது தலைவிதியை நிர்மாணம் பண்ணுறாரு ஏன் அப்படிங்கிறது இன்னும் தெளிவாக நம்மளுக்கு விளக்கம் கொடுக்க முடியும் இன்னொரு வீடியோவில். இது நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த அந்த வருடங்களில் சில பிரச்சனைகள் நம்மளுக்கு நடந்தது இல்லையா, அது ஏன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு காரணத்தினால ஒரே நேரத்தில் பிறந்த மனிதனுடைய ஜாதகம் குணம் நல்லது அல்லது கெட்டது எல்லாத்துக்கும் மனிதனோட மனிதனுக்கு மனிதன் கண்டிப்பாக மாறுபட்டே தீரும். இது ஒன்று எந்த வித மாற்று கருத்துக்கும் இடமில்லை. இதை அனுபவபூர்வமாக நம் வாழ்க்கையில் அனுபவித்து வர்றதான உறுதியான ஆதாரம். ஒரு மனுஷன் பிறந்தா அப்படின்னாக்கா ஒரு ஜாதகம் மாதிரி இன்னொரு ஜாதகம் இருக்கிறது இல்லை. ஏன்? மிகப்பெரிய சவால் இது, கண்ணும் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் ஒரு பழைய நூற்களில் சொல்லப்பட்டிருக்குது, ஒரு ஜாதகம் போல இன்னொரு ஜாதகம் நம்மளுக்கு அமையிறதுக்கு ஐநூறு வருட காலம் அமையும். அப்போ தான் இதே மாதிரி கோட்பாட்டுடைய இதோட எண்ணங்களுடைய ஒரு மனிதன் நம்ம பிறப்பான் அப்படிங்கிறது ஒரு சாஸ்திரம் நம்மளோட முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போனது. ஒரு ரெட்டை குழந்தை கூட பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒரு குழந்தை ஒரு மாதிரி இருக்கும், ஒரு குழந்தை இன்னொரு மாதிரி இருக்கும். ரெட்டை குழந்தைக்கு நம்மளுக்கு இப்போ ஜோதிடர்கள் ஜோதிடர்களை இவங்க கேள்வி கேட்கறது அப்படிங்கிறது இதை வச்சு தான். ரெட்டை குழந்தை ஒரே நேரத்துக்கு பிறந்திருக்கு, ஒரே ஜனனம், ஒரே ஜாதகம், இது ஏன் ஒரே மாதிரி படிக்கிறது இல்லை, ஒரே மாதிரி நடக்கிறது இல்லை, ஒரே மாதிரி திருமணம் நம்மளுக்கு நடக்கிறது இல்லை, அவங்க வேறு மாதிரி இவங்க வேறு மாதிரி குணாம்சத்தோடு இருக்கிறாங்க. ஒருத்தர் வந்து கிரிக்கெட்டில் நல்ல இன்ட்ரெஸ்ட், ஒருத்தர் ஃபுட்பாலில் இன்ட்ரெஸ்ட். ஏன்? அப்போது பிறக்கக்கூடிய நேரம், அந்த ஒரு சனம், அந்த செகண்டு, அது கூட மாற்றம் நிகழ்ந்தால் அந்த மாற்றம் நிகழ்ந்துடும் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு ஆதாரம்.
சூரிய ஒளிக்கதி ஒளிக்கதிர்களும் குருவினோட ஒளிக்கதிர்களும் இணைந்து பூமியில் ஒரு ஜீவராசி மேலே கருத்தரிக்கும்படி செய்யும். இதுதானே சயின்ஸ். மேலும் கர்ப்பத்தில் கரு வளர்ச்சியில் மூன்றாம் மாதத்திலிருந்து குரு கிரகமே காரணமாக கை கால் போன்றவற்றை வளர வழி செய்யும் இந்த குருவோர் தான் அப்படிங்கிறத வேத காலத்தில் வந்த மகரிஷிகள் தெரிவித்த கருத்து வேதாங்க ஜோதிடத்தின் மூலம் நம்மளுக்கு தெளிவாக தெரிய வருது. தாய் கருவுற்றிருக்கும் போது சரியான ஊட்டச்சத்து உணவுகள் உண்ண சாப்பிடல அப்படின்னாக்கா கரு வளர்ச்சி பாதிக்கப்படுவதை விஞ்ஞானம் ஏற்றுக்கிறது. நீங்கள் நான் சரியாக சாப்பிடலாமா, அதனால குழந்தை வளரலன்னு சொல்லுவாங்க இல்லையா? கருவுற்றிருக்கக்கூடிய காலத்தில் தாய்க்கு ஏற்படும் நோய்கள், முக்கியமான வைரஸ் தொற்றுதல் கருவில் இருக்கக்கூடிய குழந்தை வளர்ச்சியை கட்டாயம் பாதிக்கும் அப்படிங்கிறத இந்த விஞ்ஞானம் ஏற்றுக்கும். தாய் உட்கொள்ளக்கூடிய சில மருந்துகள் கூட கருவை பாதித்து பிறவி நோய் அல்லது ஊனம் ஏற்படுத்தலாம் என்பது அப்படிங்கிறதையும் விஞ்ஞானம் ஏற்றுக்கிறது. பிரபஞ்சத்திலிருந்து பூமியை நோக்கி செலுத்தக்கூடிய கதிர்களுடைய எக்ஸ் கதிர்கள், காமா கதிர்கள், ஆல்பா கதிர்கள் நமது உடலில் உள்ள செல்களை பாதித்து மாற்றங்களை உருவாக்க முடியும் என்பதை விஞ்ஞானம் ஏற்றுக்குது. அப்படியானா ஒரு கரு உருவாகும், வளரும் மற்றும் ஜனனகால கட்டங்க கட்டங்களில் பாதகமான கோள்களுடைய நிலையால் பிரபஞ்ச கதிர்கள் மனித கரு இல்லைன்னா உடலில் உள்ள ஊடுருவல் போது ஊடுருவும் போது மாறுதல்களை ஏற்படுத்தி அக்குழந்தையின் ஜாதகத்தை மாற்றிவிடும் அப்படிங்கிற ஜோதிட கலை இப்படி சொன்னால் ஏன் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு தெரியல. சரி, இப்போ இந்த அமெரிக்காவுடைய அதிபர் பதவி அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கு இல்லையா, மிக முக்கியமான பதவி. இந்த பதவியும் நம்மளுடைய ஜோதிடமும் எப்படி ஒத்து போகுது அப்படிங்கிறத பற்றி சிறு குறிப்பு. இது உண்மைங்கிறதுக்கு இது ஒரு ஆதாரம். சரி, இப்போ பதவியில் இருக்கும்போது ஜனாதிபதி உயிரிழப்பு அப்படிங்கிறது எல்லா நாடுகள்லையும் நடக்கிறது தான் இயல்பு. ஆனால் இதுவரை இந்த அமெரிக்க ஜனாதிபதிகளால் ஏழு பேர் மட்டுமே பதவியில் இருக்கும்போது உயிர் இழந்திருக்காங்க. இந்த ஜனாதிபதிகள் அனைவருமே இருபது வருஷத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய குரு சனி கிரகங்களுடைய சேர்க்கையின் போது மரணம் அடைஞ்சிருக்காங்க. இது ஏவா இருக்கும்? ஏதாவது ஒரு யாராவது எழுதி வச்சிருக்காங்களா இப்படித்தான் இறக்கணும்னு சொல்லி? இல்லை இல்லை. ஆனால் இந்த குரு சனியோடைய கதிர்வீச்சு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அது மூலிமா நம்ம படும்போது தான் இந்த பிரச்சனை நம்மளுக்கு உருவாயிருக்குது அப்படிங்கிறத ஜோதிடம் தெளிவாக நம்மளுக்கு எடுத்து சொல்லிடுது. இப்போது அமெரிக்க ஜனாதிபதிகள் இருந்தாங்க இல்லையா, வில்லியம் ஹாரிசன் அப்படின்னு சொல்லவர். இவர் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பதில் நிமோனியாவில் இறந்திருக்கிறார்.
அபிரகாம் லிங்கன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜனாதிபதி, அவங்க அமெரிக்க ஜனாதிபதி, ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதில் சுடப்பட்டு இறந்திருக்கிறார். ஜேம்ஸ் ஹார்பீல்ட் அப்படிங்கிறவர் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பதில் அவரும் சுடப்பட்டு இறந்திருக்கிறார். வில்லியம் மெக்கின்லி அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் சுடப்பட்டு மரணம் அடைஞ்சிருக்கிறார். வாரன் ஹார்டிங் அப்படிங்கிறவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் மாரடைப்பு, ஹார்ட் அட்டாக் மூலிமா இவர் தவறியிருக்கிறார். பிராங்க்லின் ரூஸ்வெல்ட் அப்படிங்கிறவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் மூளையில் இரத்த கசிவு ஏற்பட்டது மூலியமா இவர் தவறியிருக்கிறார். ஜான் ஆர் கென்னடி அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் சுடப்பட்டு மரணம். ரெனால்டு ரீகன் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் சுடப்பட்டு பிழைச்சிக்கிட்டார். பிழைச்சதுக்கு உண்டான காரணத்தை நான் சொல்கிறேன். இந்த வருடங்கள் எல்லாமே கரெக்டாக இருபது வருஷத்துக்கு ஒரு முறை இந்த குரு சனி சேர்க்கையின் மூலியமா நடந்த விபத்துகள். அப்போ இது நடக்கிறதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? கிரகங்கள் தானே காரணமாக இருக்கணும். குரு ஜீவனை குறிக்கக்கூடிய கிரகம், சனி ஆயுளை குறிக்கக்கூடிய கிரகம். இந்த சரி, இதுக்கு ரெண்டுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, இந்த வில்லியம் ஹாரிசன் அப்படிங்கிறது ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பதில் பதவியேற்ற வருஷம். இவர் இந்த வருஷத்தில் பதவியேற்றிருக்கிறாங்க. இந்த பதவியேற்ற இந்த பதவியேற்றிருக்கிறது அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னா, ஒரு ஜனனம் நிகழ்ந்ததாக தானே அர்த்தம். ஒரு ஜனனம் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பது நிகழ்ந்தது அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட பதவி, குறிப்பிட்ட பொறுப்பு ஒருத்தருக்கு ஒப்படைக்கப்படுது. அந்த நேரத்தில் இந்த குரு சனி அப்படிங்கிறது சேர்க்கை இருந்தது அப்படின்னா இந்த மரணம் வந்து நம்மளுக்கு நிகழ்ந்திருக்கு. பதவியேற்ற வருஷம் இது. இதில் ரெனால்டு ரீகன் அப்படிங்கிறத மட்டும் பிழைச்சிக்கிட்டாங்க. காரணம் என்ன, அவரோட ஜாதகத்தில் சுக்கிரன் அப்படிங்கக்கூடிய ஒரு கிரகம் மிக நல்ல நிலையில் இருந்ததே அப்படின்னு சொல்லி ஒரு பிரபல ஜோதிடர் கருத்து தெரிவிச்சிருக்கிறார். இப்போ இது எல்லாமே ஜோதிட ரீதியாக நம்மளுக்கு உண்மையாக இருக்குது. சரி, இப்போ ஒரு தேதி சொல்லுவாங்க இல்லையா, எட்டாம் தேதி ஆகாது, நாலாம் தேதி ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா. இந்த அபாயத்தை விலகி வைக்கக்கூடிய தேதிகளை பாருங்க. இது யார் நம்மளுக்கு விஞ்ஞானத்து மூலியமாக கூட நிரூபிக்க முடியாத ஒன்று. அது உங்களே மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய தேதி. அதாவது இருபத்தாறு ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்றில் நாட்டையே உலுக்கிய பூ குஜராத்தோடைய பூகம்பம் எட்டாம் தேதி வருது. அதே இருபத்தாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி நாலில் சுனாமியால் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட ஒரு பலியானதை நம்ம பார்த்துருக்கோம்.
இருபத்தாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி நாலில். இருபத்தாறு ஏழு ரெண்டாயிரத்தி அஞ்சில் மும்பையில் வரலாறு காணாத மழையோடைய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இருபத்தாறு அப்படிங்கிறது ஆறு ரெண்டும் எட்டு. இருபத்தி ஆறு ஒம்பது ரெண்டாயிரத்தி எட்டில் அகமதாபாத்தில் பெரிய குண்டு வெடிப்பு வெடிச்சு பார்த்துருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். அதே இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் மும்பையில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலை நம்ம கட்டாயம் கண்டிருப்போம். பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்றில், அதாவது பதிமூணு ஒன்று பதிமூணு அப்படிங்கிறது மூணு ஒன்று நாலு, பயங்கரவாதிகள் பார்லிமெண்ட்ல மூலம் தாக்குதல் நடத்தக்கூடிய தேதி. பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி எட்டில் ஜெய்ப்பூரில் ஒரு மிகப்பெரிய குண்டு வெடிப்பு. பதிமூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி எட்டில் டெல்லியில் பயங்கரவாதிகள் நடத்திய குண்டு வெடிப்பு. இது ஆதாரப்பூர்வமாக நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க, இந்த தேதியில் இது நடந்தது அப்படின்னு சொல்லி. இது எல்லாமே அந்த எட்டாம் தேதி நாலாவது நாலாம் தேதி இந்திய சுதந்திரம் அடைஞ்சது. தற்போது அறுபத்தி ரெண்டு நம்மளுக்கு அந்த இந்திய சுதந்திரம் அடைந்த ஆண்டுன்னு சொல்லி வச்சுக்கோங்களேன். இந்த நாலாம் நம்பர் வரும்போது இந்த சுதந்திரம் அடைஞ்ச நாளுக்கும் அதுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கும். இந்த நாலு எட்டு ஒரு நல்ல நிலையிலான என்ன என்ன அல்லன்னு சொல்லுவாங்க. இதுவும் ஜோதிட சாஸ்திரத்தில் ஆராய்ச்சிக்குட்பட்டு தான் இருக்குது. ஏன் நாலு எட்டு சம்மந்தப்படும் போது பிரச்சனைக்கு உண்டாகுது அப்படிங்கிறத ஒரு ஆராய்ச்சியாகவே போயிட்டு இருக்குது. இன்னும் தீர்க்கமான முடிவுக்கு யாரும் நம்மளுக்கு வரல. இப்போது இந்த மொ இது போல் ஜோதிட கலையில் மிகப்பெரிய நம்மளுக்கு அருளிய விஞ்ஞானிகள், மகரிஷிகள் அவர்களுக்கு நல்லாசியை நம்ம வணங்கணும். அதனால் ஜோதிடம் அப்படிங்கிறது மெயின் தான் சொல்லணும். உண்மை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்க அவங்களோட குடும்பத்தினரோட ஒரு சில காலங்களில் அவங்க ஜாதகம்னு நம்ம பார்த்து அவங்களோட நிலைமை என்னன்னு தெரிஞ்சிருக்கலாம். எப்போவுமே கஷ்டம் நஷ்டம் மாறி மாறி தானே வரும், கஷ்டமும் சந்தோஷமும். அப்போ ஒரு கட்டத்தில் அவங்க மாறி போய் நம்ம பார்த்துருக்கலாம். அதை நம்ம கண்டுபிடிக்க முடியாதுல்ல. அப்போது ஜோதிடம் அப்படிங்கிறது மிகப்பெரிய கடல். அதில் என்ன நேரத்தில் என்ன நடக்கும் நடக்கும் அப்படிங்கிறத நூறு சதவீதம் யாரும் சொல்ல முடியாத ஒன்று தான். ஒரு சில கிரகங்களுடைய நகர்வு ஒரு செகண்டு நம்ம மாறினாலும் இந்த பலன் வந்து நம்மளுக்கு மாறுறதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டு. அப்போது ஜோதிடம் அப்படிங்கிறது உண்மைதான். அதனுடைய கிரகங்களுடைய கதிர்வீச்சு பிரகாரம் மனுஷனை கிரகங்கள் வழிநடத்துகின்றன, கிரகங்களை வந்து மனுஷனை ஆள்கின்றன அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் இது உண்மைதான். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.